வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்குதுன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொன்ன கருத்துக்கள் மற்றும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பின வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் கேட்கும்போது எனக்கு உண்மையிலேயே மன நிறைவாக இருந்தது. நம்ம எதை நினச்சி இந்த பதிவுகளை கொடுத்தோமோ அது சரியாக உங்ககிட்ட வந்து அடைஞ்சிருச்சுன்றதை நான் நம்புகிறேன். ஏன்னா நல்லதை தேடுபவர்களுக்கு நல்லது மட்டுமே வந்து சேரும். இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் இந்த பதிவு உங்கள் கண்களில் படுது அப்படின்னா காரணம் இல்லாமல் இல்லை, இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி உங்களுக்குள்ளே செயல்பட்டுட்டு இருக்குன்றது தான். நீங்கள் நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கீங்கன்றதுனால தான் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்கு. ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மூலிகை சாம்பிராணி மனசார கொடுத்தோம், எல்லாருமே வாங்கிக்கிட்டீங்க. இன்றைக்கி எல்லார் வீட்டு பூஜை அறையிலையுமே இந்த மூலிகை சாம்பிராணி இருக்குது. வாசனைக்கான சாம்பிராணி இது கிடையாது, நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். கடைகளில் வாசனையாக இருக்கும் சாம்பிராணியெல்லாம், ஆனால் என்ன போடுறாங்க என்ன செய்கிறாங்கன்னா நமக்கு தெரியாது, சரிங்களா? ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய சாம்பிராணியில் எந்த கெமிக்கலும் கிடையாது, வாசனைக்காக எதையும் நம்ம ஆட் பண்ண கிடையாது. இதை நீங்கள் போடும்போது வீட்டில் கணபதி ஹோமம் வளர்த்த ஹோமம் வளர்த்த அந்த ஒரு ஸ்மெல்லும் அந்த ஒரு வைப்ரேஷனும் உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் கிடைக்கும். கெட்டதை விளக்கிட்டு நல்லதை கொண்டு வர்றதுக்கான அந்த அதிர்வலைகளை கொண்ட நல்ல நல்ல மூலிகைகளாக செலக்ட் பண்ணி தான் நம்ம இந்த சாம்பிராணியை அரைச்சி பொடியாக்கி கொடுத்துருக்கோம். ஆகையால் வேணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களை ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு அஞ்சு நாள், கடைசியாக அஞ்சு நாள் மெசேஜ் பண்ணவங்களுக்கு இன்னும் ரிப்ளை வரல அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நாளை இல்லைனா நாளை மறுநாளுக்குள்ளே உங்களுக்கு எல்லாருக்குமே நான் ரிப்ளை அனுப்பிடுவேன். ஏன்னா நான் இப்போ நிறைய பேர் தொடர்ந்து ஆர்டர் பண்ணிகிட்டே இருக்கிறனால நம்மளால் உடனே உடனே கொடுக்க முடியல. ஏன்னா காயை வச்சு அரைச்சி தான் தயார் பண்ணுறோமா, அதனால் இப்போ வாங்கினவங்களாம் நல்ல ரிசல்ட் தெரியறனால திரும்ப திரும்ப கேட்டுட்ருக்காங்க. அதனால் உடனே எல்லார் டைமும் எல்லாருக்குமே ஒரே நேரத்தில் நம்மளால் தயார் பண்ண முடியல. அதனால் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. நான் அடுத்த டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு நான் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணிடுறேன். சரி, இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கான முக்கியமான ஒரு நேரலை இது. இந்த நேரம் இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா ஆவணி மாதம், இந்த ஆவணி மாதம் சிம்மராசிக்காரங்க நிறைய விஷயம் பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. இந்த ஆடி மாதத்தில் செய்ய முடியாத, துவக்க முடியாத, ஆரம்பிக்க முடியாத சில விஷயங்களை இந்த ஆவணி மாதத்தில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அதற்கு முன்னாடி அதை நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அது என்னென்னன்றதை இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். பார்த்துட்டு இறுதியாக நான் அந்த பிரபஞ்சம் ரீதியாக சில முக்கியமான தகவல்களும் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை ஈர்த்து கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கும்னு நான் நம்புகிறேன். சரி, சிம்ம ராசிக்காரர்கள் ஆவணி மாதம் முழுவதும் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய காலம். இதை நீங்கள் தெளிவாக உங்கள் ஆழ் மனதில் பதிய வச்சுக்கோங்க. கவனமாக இருக்கணும் சிம்ம ராசிக்காரங்க. எந்தெந்த விஷய விஷயத்துலன்றதை இப்போ நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். முதல்ல சிம்ம ராசிக்காரங்க இந்த அஷ்டம சனி ஏற்கனவே இப்போ நடந்துட்டு இருக்கிறனால வண்டி வாகனங்களில் பாருங்கள், சில பேர் வண்டியில் போய் கீழே விழுந்திருப்பீங்க, சில பேர் இடிக்கிற மாதிரி வந்திருப்பாங்க. பலருக்கும் வண்டி வாகனங்கள் பழுதடைஞ்சு பழுதடைஞ்சு திரும்ப திரும்ப அதுக்கு அதிக செலவுகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. இது பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு தற்பொழுது இது நடந்துட்டு இருக்கும். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், இப்படி நடந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். கவனமாக இருக்க வேண்டும். ட்ராவல் பண்ணுற நேரங்களில், பிரயாணம் பண்ணக்கூடிய நேரங்களில் கவனமாக இருக்கணும். பைக்கில் போகும்போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். நான்கு திசையிலும் உங்கள் பார்வைகள் இருக்கணும். நீங்கள் சரியாக ஓட்டிகிட்டு போனாலும் உங்களை சுற்றி உங்களுக்கு எதிர்த்தாப்புல வரக்கூடிய நபர்கள் கரெக்டாக ஓட்டுறாங்களான்றதே நீங்கள் ஒரு எட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் சரியாக போனாலும் இந்த நேரத்தில் இடிக்கிற மாதிரிலாம் சில பேர் வருவாங்க, உங்கள் மேலே மோதுற மாதிரி சில பேர் வருவாங்க. அதனால் வண்டி வாகனங்களை இயக்கும்போது ரொம்ப கவனம் தேவை. ரெண்டாவது விஷயம் என்னென்னா உடல் உடல் ஆரோக்கியத்தில், சரிங்களா? ஏன்னா ராசியிலேயே சூரியன் இருப்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எப்படின்னா அந்த தோல் பிரச்சனைகள், அலர்ஜி தொடர்பான விஷயங்கள், தோல் பட்டை வலி, சரிங்களா, நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள், இதில் எல்லாத்துலேயுமே கவனம் தேவை. தினம்தோறும் உடற்பயிற்சி செய்வது மிக மிக நல்லது. எப்பன்னு இல்லை, எப்போவுமே சிம்மராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இந்த உடற்பயிற்சின்றது தானாகவே அந்த பழக்கம் இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா ஆளுமை திறன் கொண்டவர்கள் தன்னை வந்து தன்னை வந்து எப்போவுமே நல்ல ஒரு மிடுக்காக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு பார்த்தாவே இவங்களை பார்த்தாவே ஒரு நம்பிக்கை வர மாதிரியும், ஒரு ஆளுமை திறன் கொண்ட நபராகவும், ஒரு ஹையஸ்ட் பொசிஷனில் இருக்கக்கூடிய நபருக்கு எப்படிகள் இருப்பாங்களோ அந்த மாதிரி விஷயங்களை தான் சிம்மராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுவாங்க. பார்வையில் முதல் பார்வையிலேயே இவர்கள் பதி இவங்க மேலே நிறைய மதிப்பு மரியாதை, ஏன் பயம் கூட வரக்கூடிய அளவுக்கு இவர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய நபராக தான் இவருடைய தோற்றமும் இருக்கும். அப்போ கண்டிப்பாக ஆரோக்கியம் சார்ந்து உடலை பேணி காப்பதிலும் இவர்கள் நிறைய நேரத்தை ஒதுக்குவாங்க, நிறைய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஆகவே சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சார்ந்து நீங்கள் உடற்பயிற்சி செய்வது இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக தண்ணீர் நிறைய குடிக்கணுங்க, சரிங்களா? தண்ணீர் நிறைய குடிக்கணும். தண்ணீர் இந்த காலகட்டத்தில் தண்ணி கம்மியாக குடிச்சிங்கன்னா உடல் அந்த வெப்பம் அடையிறது, இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் எல்லாமே இந்த உடல் ரீதியான சில ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தண்ணி நிறையா குடிங்க. அதே போல் கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த நேரத்தில். கணவன் மனைவி சண்டை சச்சரவு இந்த நேரத்தில் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஆல்ரெடி நிறைய பேர்த்துக்கு சண்டையும் வந்திருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். சில பேர் பிரிஞ்சு கூட போயிருப்பீங்க, சரிங்களா? ஐயா, பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நான் அந்த இந்த விஷயத்தை நான் தெளிவாக பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். ஐயா, நீங்கள் எப்போ சறுக்கி விழுவீங்கன்னு தான் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. எப்போ உங்கள் பர்சனல் லைஃப்பில் பிரச்சனை வரும் தான் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. எப்போ கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்து பிரிவாங்க அப்படின்றதான் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த சிம்மராசிக்காரர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், ஏன் உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே கூட சில பேர் இப்படி யோசிக்கிறதுக்கான நபர்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே கணவன் மனைவி சண்டையை பெருசாக விடாமல் பார்த்துக்கோங்க. அதுதான் புத்திசாலித்தனம். ஒருத்தர் உங்களுக்கு நெகட்டிவாக அந்த விஷயம் நடக்கணும்னு நினச்சாங்கன்னா அதை நடக்காதவாறு நீங்கள் அதை பார்த்துக்கணும். நீங்கள் இப்போ கணவன் மனைவி சண்டை வந்து பிரியணும்னு நினைக்கிறாங்கன்னா அப்போ தான் நீங்கள் இன்னும் க்ளோஸ் ஆகணும், அப்போ தான் நீங்கள் இன்னும் அன்பு பாசம் அதிகரிக்கணும். அப்போ என்ன ஆகும்னா, ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த கணவன் மனைவி விஷயத்தில் சிம்ம ராசிக்காரங்கள், இப்போ ஆண் சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி அல்லது பெண் சிம்ம ராசியாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு விஷயத்தை மட்டும் அலட்சியமாக கேட்காம கொஞ்சம் சீரியஸாக உங்கள் ஆழ் மனசில் பதிவு வச்சுக்கோங்க. என்னன்னா, உங்கள் திருமண வாழ்க்கையில் பெரும்பாலான நபர்கள் இந்த ராசியில் பிறந்தவர்களுடைய திருமண வாழ்க்கையில் நீங்கள் பிரியணும், சண்டை வரணும்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. அது உங்கள் லைஃப்பில் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, புத்திசாலித்தனமான விஷயம் என்னன்னா, ஒருத்தர் உங்களுக்கு ஒரு கெட்டது நடக் நடக்கணும்னு நினச்சாங்கன்னா அந்த கெட்டதை நடக்க விடாமல் பண்ணி இன்னும் நீங்கள் நிறைய நல்லதை அடையிறதுக்கான வழிகளை தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். அப்போ திருமண வாழ்க்கையில் நீங்கள் பிரியணும்னு நினைக்கிறாங்கன்னா அப்போ நீங்கள் அப்போ தான் இன்னும் நீங்கள் அன்பு பாசமாக இன்னும் ரொம்ப கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும். இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கை உங்கள் முன்னேற்றத்தை எவராலையும் தடுக்க முடியாது, உங்கள் மகிழ்ச்சியை யாராலையும் கெடுக்க முடியாது. ஏன்னா குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுடைய திருமண வாழ்க்கை தான் அவர்களுக்கு நிம்மதியை தரப்போதா அல்லது தனிமையை தரப்போதான்றது சிம்ம ராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை தான் முடிவு பண்ணும். ஏன்னா வேற எந்த உறவு சமய ச சரியாக அமையலினாலும் பரவாயில்ல, சிம்ம ராசிக்காரர்களுக்கு திருமண உறவு மட்டும் கரெக்டாக அமைஞ்சிட்டாலே போதும். இப்போ நான் சொல்கிறது திருமண வாழ்க்கையில் உள்ள சிம்ம ராசியில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தெரியும் நான் ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து இதை நான் சொல்கிறேன் அப்படின்றது. சரிங்களா? அப்போ பார்த்துக்கோங்க, இந்த வாக்குவாதங்களை தவிர்க்கக்கூடிய காலம், இந்த பிரச்சனைகளை அதிகமாக வளர விடாமல் அமுக்கக்கூடிய, அப்படியே அந்த பிரச்சனையை மேலே எழ விடாமல் அப்படியே அதை சரி பண்ணிடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக குடும்ப விவகாரங்களில் மற்றவர்களை தலையிட வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நிறைய வாக்குவாதங்களை இழுத்துட்டு வந்து உள்ளே விட்டுருவாங்க. இதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த நேரத்தில் மற்ற நபர்களை பஞ்சாயத்துக்கு நீங்கள் ஃபேமிலி பிரச்சனைன்னு சொல்லி உள்ளே விட்டிங்கன்னா நிறைய வாக்குவாதங்களை இழுத்துட்டு வந்து விட்டுருவாங்க. ஆகவே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற கண்டிப்பாக சிறிது காலம் எடுத்துக்கோங்க, அவசரப்பட வேண்டாம். நேரம் காலம் கண்டிப்பாக எடுத்துக்கும். ஆகவே கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் போராடி தான் அதை பண் அதை பண்ணுற மாதிரி வரும். பொறுமையாக செல்வது நல்லது. அதே போல் இளம் வயதை சார்ந்த சிம்ம ராசிக்காரர்கள் இவர்களுக்கு இருந்து வந்த மன அழுத்தத்திலிருந்து வெளிவர வேண்டிய நேரம். கண்டிப்பாக வெளியே வரணும். சரிங்களா? ஏன்னா நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த மன அழுத்தம் பெரிய பெரிய விஷயங்களை பண்ண வேண்டிய நபர்களை கூட முடங்கி ஓரமாக உட்கார வச்சிரும். அது குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு. அவங்க அந்த சில அவங்க எப்போ அதை உணர்வாங்கன்னா காலம் கடந்ததுக்கு அப்புறம் தான் பெரும்பாலும் அதை உணர்வாங்க சிம்ம ராசிக்காரங்க. ஐயையோ, அந்த நேரத்தில் நம்ம அதை பண்ணியிருக்கணும், அந்த நேரத்தில் நம்ம அதை செஞ்சுருந்துருக்கணும், இந்நேரம் நம்ம எவ்வளோ பெரிய இடத்துல இருந்திருப்போம், எவ்வளோ பெரிய நபராக இருந்திருப்போம் அப்படின்றத அவங்க நினச்சி நினச்சி கூட சில பேர் அதனால் கூட மன அழுத்தத்துக்கு போனவங்களும் இருக்காங்க. சரிங்களா? ஆகவே சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அதுதான் அதுதான் உங்களுக்கு என்றைக்குமே பெஸ்ட்டான ரிசல்ட்டு. நீங்கள் மற்ற நேரங்களை, அதான் நான் தான் சொன்னேனே உங்களுக்கு மறைமுக எதிரிகள், நேர்முக எதிரிகள்னு நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் நினச்ச மாதிரி எல்லா நேர காலமும்லாம் நமக்கு ஏற்ற மாதிரிலாம் பெஸ்ட்டாக வராது. சரிங்களா? இங்கே பல நேரங்கள் பல காலகட்டங்கள் நம்ம நினச்சது நடக்காமல் மாறி வேறு ஏதோ விஷயங்கள் நடக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் தெரியலாம். சரிங்களா? பட் ஆனால் அந்த நேரத்தை உங்களுக்கான ஃபேவரபுளான நேரம் வர்றப்ப உச்சத்தில் நீங்கள் போய் உட்காந்துடணும். நீங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கையில் பிடிச்சிடணும். சரிங்களா? ஆகவே சிம்ம ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நேரம், பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நேரம். அதே போல் கணவன் மனைவி சண்டை சச்சரவுகளை பெருசாக்க விடாமல் பார்த்துக்க வேண்டிய நேரம். இருபத்தி நான்கு வயதுக்கு மேலே உள்ள சிம்மராசிக்காரர்கள்லாம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். சரிங்களா? சரிங்க, என்னங்க இவ்வளோவே இவ்வளோ விஷயம் இருக்குன்னா அப்போ நல்லதே எதுவும் இல்லையானா? நல்லது இருக்குது, நல்லது இருக்குது ஐயா. சிம்ம ராசிக்காரர்களுக்கான அந்த ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே அதுதான் உங்கள் லைஃப் டைம் நல்லது அப்படின்னே சொல்லலாம். ஏன் தெரியுங்களா? எதை ஒதுக்கணுமோ எதை தவிர்க்கணுமோ அதை தவிர்த்துட்டிங்கனாவே பல நல்லதை பெற்று விடலாம். சிம்ம ராசிக்காரர்கள் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுற முடி விட்டுறக்கூடாது. ஏன்னா வார்த்தைகளை விட வைப்பாங்க. அதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். உங்களை பேச வைப்பாங்க. நீங்கள் பேச மாட்டேன்னு உக்காந்தாலும் அவங்க மற்றவர்கள் பண்ணக்கூடிய பேசக்கூடிய விஷயங்களில் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாய்களை உங்கள் வாயிலிருந்து வார்த்தைகளை வர வச்சுருவாங்க. உங்களை ஆட்டோமேட்டிக்காக கத்த வச்சுருவாங்க, டென்ஷன் ஆக வச்சுருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களால் உங்களையே கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்ற நிலைமைக்கு போயிடுவீங்க. அதனால தான் சொந்த நீங்கள் பிறந்து வளர்ந்த வீட்லேயே கூட நிறைய வாக்குவாதங்கள் வர்றதை பார்த்துருப்பீங்க, நிறைய ப்ராப்ளம் வர்றதை பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு எதிர்கருத்துக்கள் உங்களுடைய வீட்டில இருந்தே வரும். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டம் விநாயகர் வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக தேவை. எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு விஷயத்தை நம்ம கேட்டுகிட்டே இருக்கோம். என்னென்னா, ஐயா இந்த அதிகாலை மூணு மணிலேருந்து காலையில் ஆறு மணிக்குள்ளே அலாரமே வைக்காமல் உங்களுக்கு விழிப்பு வருகிறதா அப்படின்றத நம்ம பல பதிவுகளில் அது குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு கேட்டிருந்தோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ நான் அதை தான் கேட்க போகிறேன். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் சொல்லுங்கள். உங்களுக்கு அதிகாலை அதிகாலை உங்களுக்கு அலாரமே இல்லாமல் உங்களுக்கு விழிப்பு வருகிறதா அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக சொல்லணும். சரிங்க, சொல்லுங்கள் பார்க்கலாம் எத்தனை பேர்த்துக்கு அந்த கனெக்டிவிட்டி இருக்குது, எத்தனை பேர் வந்து அந்த அதிகாலை பொழுதில் தானாக எழுந்து உக்காடுறாங்கன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். கமெண்ட் செக்ஷன் பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஏன்னா சும்மா எந்த விஷயமும் சாதாரணமாக காரணம் இல்லாமல் நடக்காது. சரிங்களா? உங்களுக்கு அந்த நேரத்தில் விழிப்பு வருது அப்படின்னாவே இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலம் அது, அதாவது அந்த நேரம். சரிங்களா? பிரபஞ்சத்தினுடைய அந்த ஈர்ப்பு விதி, அந்த வைப்ரேஷன் அதிகமாக இருக்கிற நேரம் அந்த நேரம். அப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு விழிப்பு வருது அப்படின்னா எழுந்து கிழக்கு திசையை நோக்கி உக்காந்து நல்ல நல்ல காட்சிகளாக உங்கள் ஆழ் மனதில் பதிய வைங்க. ஏன்னா திரும்ப சொல்கிறேன், சிம்ம ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் யாருன்னு உங்களுக்கே தெரியும். உங்கள் பவர் என்னன்றதும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் எவ்வளோ பெரிய அந்த எவ்வளோ பெரிய விஷயத்தையும் போராடி முடிக்கக்கூடிய நபர்ன்றதும் உங்களுக்கு தெரியும். அப்போ அதையெல்லாம் சரியாக கையில் பிடிக்கணும்னா நம்ம ஒரு நல்ல இடத்துல இருக்கணும். பாருங்கள், ஆயிரம் பேருக்கு நல்லது பண்ணணும்னு நினைப்பீங்க, பல ஆயிரம் பேருக்கு ஒரு தலைவனாக நின்று எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனால் அதை நினச்சிட்டா போதுமா? அதற்கான இடத்த நம்ம அடையணும். அந்தளவுக்கு நம்ம பவர்ஃபுல்லாக இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். இங்கே நம்ம முதல்ல ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் மற்றவர்களுக்கு ஒரு உதவி கூட பண்ணும். ஒரு ப ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா ஒருத்தருக்கு உதவி பண்ணணும்னு நினச்சா கூட அந்த பத்து ரூபா அஞ்சு ரூபா நம்ம கையில் இருக்கணும்ல. நம்ம கையில் இருந்தால் தானே மற்றவங்களுக்கு தர முடியும். அப்போ அந்த இடத்த நம்ம தான் உருவாக்கிக்கணும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி பண்ணணும்னு நினச்சாலும் அதை செய்வதற்கான அந்த அந்த செய்வதற்கான விஷயம் நம்ம கையில் இருக்கிறதுக்கு நம்ம தான் அதை தயார் பண்ணிக்கணும். அப்போ சிம்ம ராசிக்காரர்கள் அவர்களுக்கு நினைக்கக்கூடிய அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை வெற்றி அடைஞ்சிட்டாவே மிகப்பெரிய இடத்துக்கு போயிடுவாங்க. அவங்க ஆயிரம் குடும்பத்தை வாழ வச்சுருவாங்க. அந்தளவுக்கு தலைமை பண்பு கொண்டவர்கள், ஆளுமை திறன் கொண்டவர்கள். எப்படி ஒரு நா ஒரு காட்டுக்கு எப்படி சிங்கம் ராஜாவாக இருக்கோ அதுபோல் சிம்ம ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் ராஜாவாக இருக்கக்கூடியவர்கள், ராணியாக இருக்கக்கூடியவர்கள். அப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய, ஏன்னா ஐயா இப்போ இவ்வளோ தூரம் நம்ம சொன்னாலும் சிம்ம ராசிக்காரங்களில் எல்லாருக்கும் எல்லா பழக்க வழக்கமும் கரெக்டாக இருக்கும்னு நம்ம சொல்லிட முடியாது. எல்லா ராசிக்காரர்களிலும் தவறான பழக்க வழக்கம் கொண்டவர்களும் இருக்காங்க, சரியான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்க, தவறான வழிமுறையை ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. சரிங்களா? அப்போது இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் இனி அதை சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா என்றா என்று எந்த நாளானாலும் சரி, எத்தனை வருடம் ஆனாலும் சரி, நாம் செய்த செயல்கள் செயல்களுக்கான பலன் நிச்சயம் ஒரு நாள் நம்மை தேடி வந்து பல மடங்கு பலன்களை அது திருப்பி கொடுத்துட்டு தான் போகும். ஆகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏன் இதை நான் சொல்கிறேன்னு உங்களுக்கே புரியும். தயவு செஞ்சு யாரிடமும் அவசரப்பட்டு கோவப்பட்டு உங்களுடைய ஆளுமை திறனை கொண்டு யாரையும் எதுவும் மனசு கஷ்டப்படுத்திட வேண்டாம். நிதானம் தேவை, பொறுமை தேவை, பேச்சில் கவனம் தேவை, அமைதி. எந்த இடத்துல அமைதி தேவையோ அந்த இடத்துல கண்டிப்பாக அமைதி தேவை. உங்களை நீங்கள் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதே போல் தாய் தந்தை உடல் நலனின் ப்ராப்ளம், இந்த காலகட்டம் தாய் தந்தை உடல் நலனில் கவனம் தேவை. ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இதயம் சார்ந்து ஏதாவது நோய்கள் இருக்குது, உடல் சார்ந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் தயவு செஞ்சு முன்னாடியே அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகளை கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக எடுத்து பாருங்கள். சரிங்களா? அதே போல் வேலையில் பொறுத்தளவுக்கு அலைச்சல் இருக்கும், டயர்டு இருக்கும். இருந்த போதிலும் உங்களுடைய தன்னம்பிக்கையால் தான் நீங்கள் இவ்வளோ தூரம் உங்கள் லைஃப்பை கொண்டு வந்திருக்கீங்க, அது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? அப்போ அதன் மூலமாக நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடையணும்னா இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் எங்கே போய் நின்னாலும் அந்த இடம் உங்களுக்கான இடமா மாறணும். நீங்கள் எதை நல்லதை எதை சொன்னாலும் அதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அந்த ஒரு வைப்ரேஷன் உங்ககிட்ட இருக்கணும். உங்களை பார்த்தாவே மற்றவங்களுக்கு பிடிக்கணும். எதிரிகளுக்கே கூட உங்களை பிடிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் மற்றவர்களின் அந்த ஈர்ப்பு விசையால் மற்றும் உங்களுடைய ஈர்ப்பு விசையால் மற்றவர்களை கவரக்கூடிய அளவுக்கு இருக்கணும். எப்படின்னா நிறைய பாருங்கள், சிம்மராசிக்காரங்க மற்றவங்களுக்கு நிறைய புத்திமதி சொல்லுவாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க, நல்லது சொல்லுவாங்க. ஆனால் என்னென்னா எல்லாரும் கேட்டுட்டு அந்தாண்ட போய் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா சிம்மராசிக்காரர்களுடைய சூழ்நிலை சரியில்லைன்னா அவங்கள பெரும்பாலும் யாரும் மதிக்க மாட்டாங்க. இதுவே இந்த ராசிக்காரர்களுக்கு பெரிய டிப்ரெஷனாக இருக்கும். ஏன்னா ஒரு கா ஒரு காலத்தில் ஒரு டைமில் இவங்களை பார்த்து எல்லாம் பயந்து இவங்களை பார்த்து எல்லாம் ரோல் மாடலாக உங்களை பார்த்த அந்த காலமெல்லாம் போய் இன்றைக்கி காலம் காலமாக கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைக்கு இருக்கிறோமோன்ற அந்த அளவுக்கு மன அழுத்தங்கள் சிம்மராசிக்காரர்களை, அந்த சிம்மராசிக்காரர்களுக்கான அந்த அடையாளமே இல்லாத அளவுக்கு ஒரு ஓரத்தில் மூலையில் ஒரு டிப்ரெஷனில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அது நீங்கள் கிடையாது. நீங்கள் யாருன்னா எல்லா தடைகளையும் உடை தெரிந்து முன்னாடி வந்து நின்று உங்கள் பின் உள்ள ஆயிரம் நபர்களுக்கு வழிகாட்டக்கூடிய நபராக தான் நீங்கள் இருப்பீங்க. அதற்கான தகுதி, திறமை, தொலைநோக்கு பார்வை, சிந்தனை அனைத்தும் உங்ககிட்ட இருக்குது. தைரியம், சரிங்களா? எது எதெல்லாம் மைனஸோ அதை நம்ம சரி பண்ணிக்கிட்டாலே போதும். ஆகவே உங்களுடைய அந்த தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த ஆவணி மாதத்தில் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே உங்களுடைய சுயஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன கிரகநிலை மாற்றங்கள் இருக்குது தற்பொழுது, இதை நம்ம ரா நம்ம ஜாதகப்படி இதை பண்ணலாமா பண்ண வேண்டாமான்றதெல்லாம் ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் உடனுக்குடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைனில் எது எதுக்கோ நம்ம நேரத்தை ஒதுக்குறோம். கொஞ்சம் நேரம் உங்கள் வாழ்க்கைக்கான நேரமாக ஒதுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம பதிவுகளை பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் என்ன மைண்ட் செட்டில் இந்த பதிவை பார்க்க வந்தாலும் சரி, பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் இந்த பதிவை பார்த்து முடிச்சுட்டு வெளியே போகும்போது ஒவ்வொரு விடியலும் உங்களுக்கான விடியல்ன்றது அப்போ தான் புரியும். ஏன் இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டுச்சுன்றது அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்களுக்கு எதை தேவையோ, எது எந்த நேரத்தில் உங்கள் கண்ணில் படணுமோ, கேட்க வைக்கணுமோ அதை கொண்டு வந்து சேர்த்துரும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நல்லபடியாக அமைச்சுக்குவீங்க. இதையெல்லாம் யாருக்கு நடக்கும்னு கேட்டிங்கன்னா நல்லதை தேடுபவர்களுக்கு மட்டும்தான் இதெல்லாம் கிடைக்கும். நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற பயபக்தி கொண்டவர்களுக்குத்தான் இதெல்லாம் கிடைக்கும். சரிங்களா? ஆகவே நெகட்டிவாக எதையும் யோசிக்காதீங்க. தப்பான சிந்தனைகள் எதுவும் வேண்டாம். உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்துக்கான சிந்தனைகளை மட்டும் நடைமுறைப்படுத்தி போங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த பதிவில் கமெண்ட் செக்ஷனில் அடுத்த பதிவில் எந்த ராசிக்கான பலன்கள் பார்க்கலாம் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த பதிவில் பார்ப்போம். சரிங்களா? இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வாட்ஸ்அப் நம்பர் சரியாக சேவ் பண்ணிக்கோங்க. மாற்றி கீத்தி சேவ் பண்ணிங்கன்னா வேறு யாருக்காவது மெசேஜ் போயிடும். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.